நண்பர்களே, இது உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, நேற்று ஸ்ரீசக்தி ரிசல்ட்டு 575. நம்ம ஏபிசி போர்ட்லேயே பி போர்டில் 7, சி போர்டில் 5 ஒரு செம்மையான பிசி வின் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஒரு அற்புதமான கெஸ்ஸிங்கை நேற்று எடுத்திருக்கோம். 75 பிசி பாஸ் ஆகிருக்கு. நண்பர்களே, ஆல் போர்டு நம்மளுக்கு ரெகுலராக ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. பட்டு நேற்று ஆல் போர்டு மிஸ் ஆயிடுச்சு. பெஸ்ட்டு காம்பினேஷனில் பார்த்திங்க அப்படின்னா பி போர்டு 7 கொடுத்துருந்தோம். 7 ஒரு செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கு நண்பர்களே. பி போர்ட்லேயே மேட்ச் ஆகிருக்கு. நண்பர்களே, கேலண்டர் கெஸ்ஸிங்கில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம 2 டார்கெட் பண்ணியிருந்தோம். 5 நாம் மேக்ஸிமம் நம்ம டார்கெட் பண்ணி பேசலை. 2 நம்ம கொடுத்துருந்தோம், 2 மிஸ் ஆயிடுச்சு. இங்கே ட்ரா நம்பரில் 4 5 6 4 5 6க்கு வாய்ப்பு இருக்குது. கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுது. ஸோ ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத நம்ம ரிப்பீட்டடாக சொல்லியிருந்தோம். நாம் சொன்ன மாதிரியே 5 மிஸ் ஆகாமல் சி போர்டில் மேட்ச் ஆகிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, ஓவராலாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெஸ்ட்டு காம்பினேஷனில் பி போர்டில் 7 ஒரு சிறப்பான இடத்த கொடுத்துருக்கு. பிசி போர்டு 75 ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருக்கோம் நண்பர்களே. நேற்று ஒரு செம்மையான கெஸ்ஸிங்கை நாம் எடுத்திருக்கோம் நண்பர்களே. நேற்று 75 பிசி வச்சு வின் பண்ண அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸுக்கும் நம்ம KUTHIRAI MARK சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குது நண்பர்களே. நண்பர்களே, தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல கெஸ்ஸிங் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கெஸ்ஸிங் கிடச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே நான் கொடுக்குற number guessing numbers confirm numbers கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க என்னோட தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே நண்பர்களே. நண்பர்களே, இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோவாக மட்டும் தயவுசெய்து எடுத்துக்கொள்ளுமாறு KUTHIRAI MARK channel சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நண்பர்களே, this videos only guessing and entertainment, not for confirm numbers. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, 26/2/25 50-50 ட்ரா நம்பர் 130க்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸ்ஸிங் வீடியோ தேடாமலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, 26/2 26 கேலண்டர் கெஸ்ஸிங்கில் மிஸ் பண்ண வேணாம் நண்பர்களே. 2 6க்கு பாசிபிள் இருக்குது. நம்ம கெஸ்ஸிங்லேயும் 2 6 ரிப்பீட்டடாக கிடைக்கிது. ஸோ 2 6 மிஸ் பண்ண வேணாம். 6க்கு பவர் 1, 1க்கு இன்றைக்கி கொஞ்சம் பாசிபிள் இருக்குது. ரொம்ப நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. 6க்கு பவரும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. ஸோ 26 மிஸ் பண்ணிட வேணாம் நண்பர்களே. கேலண்டர் கெஸ்ஸிங்கில் ஒரு நல்ல பாசிபிள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது நண்பர்களே.
நண்பர்களே, ட்ரா நம்பரில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 130, இங்கேயும் 1க்கும் 3க்கும் ஒரு நல்ல பாசிபிள் தெரியுது நண்பர்களே. 0வை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பி போர்டில் 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஸோ 0வுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்டு என்னோடய கெஸ்ஸிங்கில் 0 பிளேஸ்மெண்ட் ஆகலை 3 போர்ட்லேயும். அதனால் என்னோடய கெஸ்ஸிங்கில் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மிஸ் பண்ணிட வேணாம். 0 உங்கள் போர்டில் கிடச்சிச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, 130 ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிட வேணாம். இந்த நம்பர் உங்கள் கவனத்தில் இருக்கட்டும். டேட்டும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ஸோ டேட்டையும் மிஸ் பண்ணிட வேணாம். உங்களுக்கு பவராக டேட்டில் வச்சு ப்ளே பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு அந்த மாதிரியான நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். 2க்கு 7 9 0, 6க்கு 1 3 8 மேக்ஸிமம் பவரில் உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைச்சிச்சு அப்படின்னா ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிசி போர்டில் ஏ போர்டில் 9 7 6, பி போர்டில் 4 2 3, சி போர்டில் 1 4 3 3 நண்பர்களே. இது ஏ போர்டில் 4ம் பி போர்டில் 6ம் சி போர்டில் 7ம் சப்போர்ட்டு கொடுத்துருக்க நண்பர்களே. எனக்கு ரிப்பீட்டடாக கிடைக்கிற நம்பர் உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால இந்த நம்பரை கொடுத்துருக்கேன். நண்பர்களே, நீங்கள் ஆல் நம்ம ஏபிசி போர்டில் கொடுக்குற நம்பர்ஸ் பெண்டிங் டேஸில் எத்தனை நாள் காட்டுது அப்படின்னா ஏ போர்டில் 9 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 7 9 நாள், 6 5 நாள், 4 2 நாள். பி போர்டில் 4 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 2 40 நாள், 3 6 நாள், 6 3 நாள். சி போர்டில் 1 42 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 4 18 நாளாக இருக்குது, 3 25 நாள், 7 6 நாளாக பெண்டிங்கில் காட்டுது நண்பர்களே. நண்பர்களே, இங்கே நாம் எடுத்துருக்கிற கெஸ்ஸிங் நம்பர்ஸ் எவ்வளோ நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். நான் எடுக்கிற நம்பர்ஸ் என்னோடய தனிப்பட்ட கணிப்பு நண்பர்களே. உங்கள் கணிப்போட மேட்சானா மட்டும் ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபியில் 9 4 7 2, 6 3 4 6, 7 4 9 6. பிசியில் 4 1 2 4, 3 3 6 7, 6 3 4 7. ஏசியில் 9 1 7 4, 6 3 4 7, 6 1 9 4. நாம் கொடுத்துருக்கிற ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் வரத்துக்கு நிறைய பாசிபிள்ஸ் இருக்குது நண்பர்களே. நம்பர்ஸ் நம்மளுக்கு ஏற்கனவே கொடுத்த ரிசல்ட்டில் இருக்கிற நம்பர்ஸே நம்மளுக்கு இன்றைக்கி ரிப்பீட்டடாக கிடைச்சாலும் நான் அதை ரெகுலரான ஒரு காம்பினேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசியில் ஒரு நல்ல நம்பர் இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
நண்பர்களே, my strong digit எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 976 716 674 473 936 746. நண்பர்களே, இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் நான் டிஃப்ரெண்ட்டான நம்பர்ஸ் எதுவும் கொடுக்கல. ஏபிசி போர்டில் கொடுத்துருக்கிற நம்பரில் பிசியில் உல்டாவாக கொடுத்துருக்க நம்பர். நாம் பிசியில் 4 1 2 4 3 3 6 7 கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 7 6 கொடுத்துருக்கேன், 1 6 கொடுத்துருக்கேன், 7 4 கொடுத்துருக்கேன், 7 3 கொடுத்துருக்கேன், 3 6 4 6 கொடுத்துருக்கேன் நண்பர்களே பிசியில். ஸோ இங்கே 9 7 6 4 இது வந்து ஏ போர்டில் நம்ம என்ன நம்பர் கொடுத்துருக்கோமோ அதே நம்பரை நான் இங்கே பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரியான பாசிபிள் இருக்குது நண்பர்களே இன்றைக்கி பிசி போர்டில். ஸோ அதனால் நான் கொடுத்த நம்பரை போர்டை மாற்றி கொடுத்துருக்கேன். பிசி போர்டில் இருக்கிறது சி போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் மாற்றி நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, இந்த கணிப்பு உங்கள் நம்பரில் உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத செக் பண்ணிங்க நண்பர்களே. எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் பாசிபிள் அதிகமாகவே இந்த மாதிரி நம்பர்ஸ் அடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரியான ஒரு நம்பரை உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் 4 5 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஸோ 4 5 ஆல் போர்டில் நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் 3 6 நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பிசியில் 3 6 எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, ரிப்பீட்டடாகவும் கிடைக்கிது. ஸோ 3 6 36 பிசியில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, என்னோடய கணிப்பு உங்கள் கணிப்பு மேட்சாக நான் மட்டும் ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. இல்லைனா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. நாளைக்கு ஒரு சிறப்பான ஒரு செம்மையான கெஸ்ஸிங்கோடையும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.